ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு Biggboss season 9 தமிழோட டே 8க்கான வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வீடியோவோட ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு முந்தா நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம vijaysethupathi அண்ணன் கேமை வந்து சுவாரஸ்யமாக விளையாடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து எந்திரிக்கிறதுக்கு ஒரு சண்டை போச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம உள்ளேயே வந்து வாஷிங் குளிக்கிறதுக்கு டப்பு வச்சதுனால எல்லோரும் குளிச்சுட்டு இருந்தாங்க. நம்ம அரோரா அக்காவும் நம்ம diwagar அண்ணனும் கிஸ் அடித்தாங்க. அதெல்லாம் ஒரு விமர்சனமாக பேசப்பட்டது. அண்ட் நம்ம diwagar அண்ணனோட சேட்டை பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிட்டே போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒருத்தவங்களாக கூப்பிட்டு யாரை நாமினேட் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது நம்ம diwagar அண்ணன் அப்புறம் பார்வதி அக்கா இவங்க மேலே தான் வந்து பெரும்பாலும் ஓட்டு விழுந்ததாங்க. அப்புறம் கமருதீன் இவங்க மூணு பேர் மேலே தான் வந்து பெரும்பாலும் ஓட்டுகள் வந்து அதிகமாக விழுந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து 2 பேரும், பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து 3 பேரும் வந்து ஸ்வாப் ஆகிருக்காங்க. பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து diwagar, பார்வதி மற்றும் ஆதிரை வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் போயிருக்காங்க. அண்ட் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து கமருதீனும் அரோரா வந்து பிக் பாஸ் ஹவுஸுக்கு வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்கள் கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.